குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என் அன்பு retro aanmeegam நேயர்களுக்கும் விஷு ஹாப்பி நியூ இயர். எல்லாம் வந்து 2026 எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஆரம்பிக்கிறது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில இந்த ஆண்டு பிறக்குது. சுக்கிரனுடைய வீட்டில் பிறக்குது. எல்லாம் கரெக்டு. ஆனால் ஆரம்பிக்கும் போதே அதிர்து இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனையோடு பிறக்குது. அது என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த பிரச்சனையில வந்து ஆரம்பிக்குது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியோடு இந்த வருடம் ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல உங்களுக்கு 4 கிரகங்கள் தனுர் ராசியில அன்னைக்கு 1ஆம் தேதி அந்த 4 கிரகங்களோடு இந்த ஆண்டு பிறக்குது. இதை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2019 நாங்க படிச்சு படிச்சு சொன்னோம், 4 கிரகங்கள் ஒரு வீட்டுல சேரும்போது கிரகச்சாரங்கள் சரியில்லை, ஆகவே இயற்கை அழிவுகள், நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த 2026 விக்ரமாதித்தன் ஆண்டு, 6 மாதம் இப்படி 6 மாதம் அப்படி, 12 வருடங்களுக்கு ஒரு முறை குரு உச்சம் பெறக்கூடிய இடத்துல இருந்தா கூட, சனீஸ்வரர் அங்கே குருவனுடைய வீட்டுல இருந்தா கூட, 12 ராசிக்காரர்களுக்கும் 12 மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை தான் கொடுப்பான். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. குறிப்பாக பயணத்தில், இரவு பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். வேற்று மொழி இனத்தவர்களால் தீவிரவாதங்களால் பிரச்சனை இருக்கும். வேர்ல்டு ட்ரேட் வார்னு சொல்லக்கூடிய வார் இருந்தாலும் இந்தியாவை பாதிக்காது. ஆனால் நான் அமெரிக்காவுக்கு போவேனா சார், அங்கே வேலை கிடைக்குமா? அந்த நாடு மூடுனா என்ன சார்? உங்களுக்கு ஜெர்மன் இருக்கு, மற்ற நாடுகள் நியூசிலாந்து இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, லண்டன் இருக்கு. இந்த கதவுகள் திறக்கும். இது வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாக ஸ்திரமான ஒரு பெயரும் புகழும் வந்து சேரும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த 1/6 வந்து அவங்களுக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அங்கே வரும்போது குடும்பமாக்கு தனஸ்தானத்தை வந்து 2ஆம் வீட்டை பார்க்க போறாரு. இப்போதைக்கு அவருடைய ஜென்மத்தை பார்க்குறாருன்னு வச்சுங்க. இருந்தாலும் செய்யும் தொழிலில் இடமாற்றம், அதிக சம்பளம், மன நிம்மதி தரக்கூடிய இடம். அதே மாதிரி தொழில் பண்ணுறதா இருந்தால் எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்பேன்ஷன், புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுக்கு உள்ள கடன், இதெல்லாம் தீரும். மொத்தத்தில் புதிய வாய்ப்புகள் நமக்கு கதவு வந்து தட்டும். துலா ராசி அப்படின்னா எதையும் சீர்தூக்கி பார்த்து தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தெரியும். அதனால அவங்களுக்கு வந்து நீங்கள் குரு வந்து 6 மாதம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் கடனை அதிகப்படுத்துவாங்க. தூக்கம் இருக்காது. ஏதோ சிந்தனை வயப்பட்டவங்க இல்லை அப்படின்னா நிறைய பொறுப்புகள் அதிகம் போகிறதுனால அவங்களுக்கு வேலையினால தூக்கம் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மிக ஜாக்கிரதையாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். பழைய வியாதி, மருத்துவ செலவு இதெல்லாம் கம்மியாகும். தாயினுடைய உடல்நிலையில அக்கறை வேணும். இவங்களுக்கு தூரதேச பிரயாணங்கள் சில நேரங்களில் சின்ன ஷார்ட் டிஸ்டன்ஸ் போயிட்டு போயிட்டு வர மாதிரி வரும். இதையெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். சனி உச்சம் பெறக்கூடிய இடம் இந்த இடம். நியாயாதிபதிகள், நீதிபதிகள் இவங்களெல்லாம் இந்த ராசியில தான் இருப்பாங்க. ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை உங்க குலதெய்வ வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குலதெய்வத்தை நீங்க கொண்டாடுறீங்களோ 2026 சிறப்பான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best. இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம், ஊர் விட்டு ஊர் போறது, வெளி மாநிலமோ வெளி ஊரோ போறது அப்படின்னு சுப பலனா நடக்கும். அதுவும் உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு உங்க ராசியை பார்க்க போறார். அந்த 5ஆம் பார்வையை உங்களுக்கு பார்க்கறதுனால நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். திங்களூர் அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமையில சுவாமிக்கு பாலபிஷேகம் செஞ்சாலும் நீங்க நினைச்சது கிடைக்கும். இதை எல்லாத்த விட என்னால் போக முடியல சார் அப்படின்னா பிறை சூடிய பெருமான் எங்கே இருக்கிறார், பிறை சூடிய சிவபெருமான் எங்கே எந்த கோவில்ல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில்ல திங்கக்கிழமையில வலம்புரி சங்கு கொண்டு அபிஷேகம் செஞ்சா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில மேன்மையும், பார்ட்னர்ஷிப்ல உதவியும், மேலதிகாரிகள் இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகளும் போகும். உடல் ஆரோக்கியத்துல செஸ்ட் சளி சம்பந்தமான பிரச்சனைகள் போகும். தாயினுடைய உடல்நிலையில கண்டிப்பா அக்கறை வேணும். பயணத்துல உங்களுக்கு சனி செவ்வாய் காலத்துல நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நான் போட்டிங் போறேன், ஸ்விம்மிங் போறேன், நான் பீச்சில் போயிட்டு விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம கொஞ்சம் நிதானமாக தெரிஞ்சு நிதானம் அறிந்து அந்த இட புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ஆக திங்களூர் இல்லைன்னா பிறை சூடிய பெருமானுக்கு பால் அபிஷேகம். நான் சொல்றதை சொல்லிட்டேன், நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சு சுப பலனை எடுத்துங்க. வாழ்க வளமுடன். All the best. Dhanusu ராசி நேயர்களுக்கு விக்ரமாதித்தன் ஆண்டு மாதிரி 6 மாதம் இப்படி 6 மாதம் அப்படி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணா கூட குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த மகர ராசியை ஏழாம் பார்வையா உச்சம் பெற்ற குரு பார்க்க போறார். ஆகவே நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகுவும் இவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும், உடன்பிறப்புகளால் தொல்லை தீரும். இதை எல்லாத்தை விட நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும். உடல் ஆரோக்கியம் வரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், செய்கிற தொழில வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் அமையும். எல்லாத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா பண்ணலாம். கடன்கள் தீரும். சொந்த வீடு வாங்கலாம். சின்ன வீடு இருந்ததுன்னா அது பெரிய வீடாக வாங்கலாம். ஒரு கார் வாங்குனீங்கன்னா பெரிய கார் வாங்கலாம். இப்படி சுப பலனா சொல்லிக்கிட்டே போலாம். ஆனால் பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் சனியும் நாலாம் இடத்துல இவருக்கு சூரியனும் சேரும்போது பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஏசி போட்டு தூங்குறேன், அந்த தூங்கும்போது அது எப்படி இருக்கு, இந்த குரட்டை விடுறவங்களெல்லாம் மிக கவனமாக இருக்கணும். அதே காலகட்டத்தில் தகப்பனாருடைய உறவும் சரியாக இருக்கணும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சேத்ராடனம் போறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தர்ம காரியங்கள்ல நிறைய செய்கிற மாதிரி வரும். காசி, கயா, ராமேஸ்வரம் அப்படிங்கிற புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் ஜீவ நதியில நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். மொத்தத்துல தனுர் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு. எந்த காலத்துல தான் நீங்க பயந்தீங்க, எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் Dhanusu ராசிக்காரர்கள் ரஜினிகாந்த் மாதிரி தெளிவான முடிவும், ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அற்புதமான வாழ்க்கை வரும். அதீதமான நற்பலன் கிடைக்கணும்னா திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவிலுக்கு போயிட்டு பச்சரிசில மாவிளக்கு தீபம் போட்டு வந்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா, இது ரெண்டும் செஞ்சீங்கன்னா அதிக சுப பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.